ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் ஷாருவார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான காளஹஸ்தீஸ்வரர் காளத்தியப்பரா சொல்லித்து அடுத்த 962வது திருநாமம் சொல்றது ஓம் வியாக்ராய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, வியாக்ரேஸ்வரர் அப்படிங்கிற லிங்க வடிவனர் அப்படின்னு. முதல்ல காளஹஸ்தீஸ்வரருங்கிற லிங்க வடிவத்தில் இருக்கிறதா சொல்லித்து, அடுத்தது வியாக்ரேஸ்வரர் அப்படிங்கிற லிங்க வடிவத்தில் இருக்கிறதா சொல்கிறது. இந்த வியாக்ரம் வியாக்ரம் அப்படின்னாலே புலி, புலிக்கு பேர் வியாக்ரம். இவர் ஏன் அப்படி இந்த பேரை எடுத்தார் அப்படின்னா, வியாக்ரபாதர் வியாக்ரபாதருங்கிற முனிவர் வழிபட்டத்தினால தெரிஞ்சிருக்கும். வியாக்ரபாதர் பதஞ்சலி அப்படின்னு ரெண்டு ரிஷிகள் நடராஜாவோட ஆனந்த தாண்டவத்தை எப்பொழுதும் கண்ணார கண்டு ஆனந்திக்கணும் அப்படின்னு வரம் வாங்கிட்டு வந்தவா. அதில் இவருக்கு புலிக்கால் மகரிஷி அப்படின்னே பேர். இவர் மனுஷ உடம்பாக இருந்தது தீவிர சிவபக்தர். விதவிதமான பூக்களை தினம் பறிச்சுன்னு வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுல இவருக்கு ரொம்ப விருப்பம். இந்த மரத்தெல்லாம் ஏறி பூவை பறிக்கணுங்கிறதுனால அதுக்காக என்ன பண்ணார், சாமிகிட்ட வரம் வாங்கிட்டார் சிவபெருமான்கிட்ட. இந்த மனுஷ காலாக இருந்தால் கிடுகிடுன்னு ஏறி பறிக்க முடியல அப்படின்ட்டு புலிக்காலாக வேணும் அப்படின்னு வாங்கிட்டார். அதனால் இவருக்கு இடுப்புக்கு கீழே காலு புலிக்காலாக இருந்ததுனால வியாகிரபாதர் அப்படின்னு. இந்த வியாகிரபாதர் பூஜை பண்ணினத்தினாலேயே இவருக்கு வியாகிரேஸ்வரர் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, இப்படி எந்தெந்த திருத்தலங்களில் வியாகிரபாதர் வந்து சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்காரோ அந்த ஊருக்கெல்லாமே வியாகிரபுரி அப்படிங்கிற திருப்பேராகவும் இருக்குது. அதைத்தான் தமிழில் புலியூர் புலியூர் அப்படின்னு சொல்கிற வழக்கம். இப்படி இந்த புலியூரில் பார்த்தா நவ புலியூர் அப்படின்னு 9 விதமான புலியூர் ரொம்ப பிரபலமான திருத்தலம்.
அதில் எல்லாருக்கும் தெரிஞ்சது ரொம்ப முதன்மையானது பெரும்பற்ற புலியூர் அப்படின்னு வியாகிரபாதர் பூஜை பண்ணினதுலேயே பெருசாக இருக்கக்கூடிய பெரும்பற்ற புலியூர் என்ன, சிதம்பரத்துக்கு பேர் தான் பெரும்பற்ற புலியூர். தேவார திருப்பாடல்கள்லாம் பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவாத நாளே அப்படின்லாம் அப்பர் சுவாமிகள் சொல்கிறாரே. அந்த தில்லை நடராஜரோட திருநாமத்தை சொல்லலைன்னா, அவரை பற்றி பேசலை அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு தரமான பேசலைன்னா நம்ம பிறந்த நாள் இல்லை அப்படின்னு சொல்கிறார். அப்படி இருக்கக்கூடியது பெரும்பற்ற புலியூருங்கிற சிதம்பரம். அதே மாதிரி திருப்பாதிரி புலியூர் அப்படின்னு திருப்பாதிரி புலியூர், திருப்பாதிரி கடலூர் திருப்பாதிரி புலியூர். இன்னொன்று எருக்கத்தம்புலியூர் அப்படிங்கிற திருத்தலம், ஓமாம்புலியூர் அப்படிங்கிற ஒரு திருத்தலம், சிறுபுலியூர் அப்படின்னு ஒரு திருத்தலம், இன்னொன்று பெரும்புலியூர் அப்படின்னு இன்னொரு திருத்தலம், அப்புறம் அத்திப்புலியூர் அப்படின்னு ஒரு திருத்தலம், தப்பளாம்புலியூர் அப்படின்னு ஒரு திருத்தலம், கடைசியில் ஒன்பதாவது கானாட்டாம்புலியூர் அப்படிங்கிறது. இந்த ஒன்பதையும் தான் நவபுலியூர் நவபுலியூர் அப்படின்னு 9 விதமான இந்த வியாகிரபாதர் பூஜை பண்ணி பிரதிஷ்டை பண்ணி ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய திருத்தலங்கள். இந்த 9 புலியூருக்கு மேலே இன்னொரு புலியூர் கூட இருக்குது. சென்னையில் புலியூர் புலியூர் அப்படின்னு அது என்ன அப்படின்னா கோடம்பாக்கம். அங்கே வேங்கீஸ்வரர் அப்படின்னு சுவாமி, வேங்கை வேங்கை, அந்த வேங்கீஸ்வரர் அப்படின்னு அங்கேயும் புலியூராக இருக்கார். இதுலேயும் தெரியறது இந்த வியாகிரபாதர் மகரிஷி இப்படியே ஒவ்வொரு ஊராக பார்த்து பார்த்துன்னு அங்கங்கே பூஜை பண்ணிட்டு கடைசியில் சிதம்பரத்துக்கு போயிருக்கார் அப்படின்னு தெரியுது. இப்படி பெரும்புலியூர் பெரும்புலியூர் அப்படின்னு சொன்னமே, அந்த திருத்தலத்தோட பெருமையில் பார்த்தா ரொம்பவே விசேஷமாக சொல்லியிருக்கு. இதை தம்பதியை காக்கும் கடவுள் அப்படின்னு ஒரு கணவன் மனைவி, கணவன் மனைவிகளுக்குள்ள சில சமயத்தில் கருத்து வேறுபாடு வரலாம், பிரிஞ்சு கூட இருக்கலாம். இது திருவையாறுக்கு பக்கத்தில் இருக்கிறது பெரும்புலியூர். அங்கே உமாசகித மூர்த்தி அப்படின்னு அந்த கோவிலில் வியாகிரபுரீஸ்வரர் தான். அந்த கோவிலில் இருக்க ஒரு சன்னதி உமா சகிதமூர்த்தி அப்படின்னு, அதாவது உமா மகேஸ்வரராக இருக்கார், உமையோடு சேர்ந்து இருக்கார். அங்கே திருத்தலத்தில் என்ன சொல்கிறது அப்படின்னா, அதுக்கு உண்டான அந்த ஸ்தல புராணத்தில் சொல்கிறது, ஒரு பெண், அந்த பெண்மணிக்கு என்னமோ தெரியல கல்யாணமாச்சு. கல்யாணமே புகுந்த வீட்டில் இருக்கிறதே அந்த புகுந்த வீட்டோட பழக்கத்துக்கும் இவளுக்கும் பழக்க வழக்கங்கள்லாம் ஒத்து வரல. இது பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா இவ பிறந்து வளர்றதெல்லாம் ஒரு குடும்பத்தில் பிறந்த வீட்டில் பிறந்து வளர்றா, அந்த வீட்டு சம்பிரதாயங்கள், அந்த வீட்டு பழக்க வழக்கம் இதெல்லாம் ஒரு தினசாக இருக்கும். இதே இன்னொரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே பழக்க வழக்கங்கள் வேறையாக இருந்து அப்படின்னா இதை நாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே காலதாமதம் ஆகலாம்.
இப்படி இல்லாமல் இருக்கும். பெண்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் இல்லையா? அது மாதிரி இந்த பெண்ணுக்கு அந்த பழக்க வழக்கம்லாம் சரியாக வரமாட்டேங்கிறது. அதனால என்ன ஆயிடுத்துன்னா கணவனால் அந்த வீட்டில் இருக்கிறவ வெறுத்து ஒதுக்குறா. இந்த அம்மா வெளியில் வர முடியுமா ஆயிடுறது. வெளியில் போனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. காட்டு வழியால் போகிறா. போயிட்டு அங்கே சிவபெருமானை குறித்து வேண்டிக்கிறா. எங்கே? இந்த பெரும்பற்ற புலியூர் இந்த வழியில் வரத்தே இந்த கோவில் வருது. கோவிலில் வந்தால் இங்கே பார்த்து சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறா. அதுவும் இந்த உமா மகேஸ்வர உமா சகிதமூர்த்தி இருக்கார், அவர்கிட்ட வேண்டிக்கிறா. இப்படி நீங்கள் சேர்ந்துருக்கேளே தம்பதிகளாக, நாங்கள் இப்படி கல்யாணம் ஆகியும் என்னமோ தெரியல, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் சொல்கிறோமே, அதெல்லாம் வராதனால இப்படி பிரிஞ்சு இருக்க முடியுமா இருக்குது அப்படின்லாம் இந்த அம்மா வேண்டிக்கிறா. இப்படி ஒரு பெண் தன் கணவனால் விலக்கப்பட்டு வேண்டிக்கிறாள்ல, அதே மாதிரி இன்னொரு இடத்துல என்ன ஆயிடுது அப்படின்னா மனைவியை பிரிஞ்ச கணவன், பிறந்த வீட்டுக்கு போனால் போனவ போனவ தான், அதுக்கப்புறம் திரும்பியே வரல. அதனால் அவர் இப்படி ஆயிடுத்தேன்னு அவர் வந்து வேண்டிக்கிறார். இப்படி தம்பதிகளாக இருக்கிறவா திருமண வாழ்க்கையில் யாராருக்கு இதை மாதிரிலாம் ஒரு சிரமங்கள் வந்து கணவனோட மனைவி சேர்ந்து இல்லாத இருக்கிறது, மனைவியோட கணவன் சேர்ந்து இல்லாத இருக்கிறது, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு புரிதல் வராத அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத கருத்து வேறுபாடு வந்து அதனாலலாம் பிரியறது, இப்படியெல்லாம் எவ்வளவோ குளறுபடிகள்லாம் நடக்கிறது இல்லையா? அது அத்தனையும் தீக்கிற திருத்தலம் அப்படின்னு இந்த பெரும்புலியூர் அந்த உமாசகித மூர்த்தியை பற்றி இந்த புராணங்கள்லாம் சொல்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த வியாகிரபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய வியாகிரபுரியில் வியாகிரேஸ்வரா இருக்கிறதுனால வியாக்ராய நமஹா அப்படின்னு. அடுத்த 963வது திருநாமம் சொல்கிறது ஓம் தேவசிம்ஹாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா சிம்மம் சிம்மம்னாலே சிங்கம் அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்கும். இவர் என்ன அப்படின்னா தேவசிம்மம் அப்படின்னாக்க அதோட பொருள் என்ன அப்படின்னா தேவர்களில் மிக உயர்ந்தவர், மிகச்சிறந்தவர் அப்படின்னு. தேவர்கள்னாலே சிறந்தவர்கள் தான், ரொம்ப அபரிவிதமான சக்தி உடையவர்கள் தான். ஆனால் அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவனா மகாதேவனா இருக்காரு. அதனால தேவர்களில் சிறந்ததான ஒரு விஷயத்தை இருக்கிறதுலே ஒரு இடத்துல ஒரு துறையில் ரொம்ப கெட்டிக்காராளாக இருந்தால், ரொம்ப திறமைசாலியாக இருந்தால் அவர் சிங்கம் சார் அப்படிங்கிறோம். ஆம்பளை சிங்கம் அப்படிலாம் சொல்கிறோம். அது சிங்கத்தோடு ஒப்பிடுறது அப்படிங்கிறது அதோட வலிமை, அதோட பெருமையை காமிக்கிறது. அது மாதிரி தேவர்களில் சிங்கம் மாதிரி இருக்கக்கூடியவர் தேவசிம்மம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதையே தான் ஆழ்வாரும் என்ன பண்ணுறார், அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே எனும் அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையா?
அதெல்லாம் தான் இந்த அரண்நாமத்திலையும் சொல்லப்படுறது. இப்படி தேவர்களில் மிக உயர்ந்தவராக இருக்கார். எதனால? அந்த தேவர்களுக்கு உண்டான சக்தியில் இவரோட சக்தி தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்குது. எதவனா கொடுக்கக்கூடியதாக இருக்குது, எதவனா அருளக்கூடியதாக இருக்குது. அப்படி ஒரு சக்தி உள்ளத்தினாலேயே அவர் தேவசிம்மம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி இருக்கக்கூடியவர் அந்த தேவர்களெல்லாம் அரசனாக இருக்கார். கடவுளெல்லாம் அரசனாக இருக்கிறதுனால தானே அவரை தியாகராஜன் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கு. வரதராஜன், தியாகராஜன் இப்படியெல்லாம் அவருக்கு பேர்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன இதுக்கு? அப்படி இருக்கக்கூடிய அவரோட லீலை பார்த்தா ராஜபத்தினிக்கு ஆடை அளித்த லீலை அப்படின்னு ஒன்றும். இதை பார்த்தோம் அப்படின்னாலே இவர் எப்பேற்பட்டவர், தேவர்களை எவ்வளவு சிறந்தவர் அப்படின்னு தெரியும். சோழராஜாவோட மனைவி சந்திரலேகை அப்படின்னு ராணி. இந்த ராஜ தம்பதிகள் தியாகேஷ பெருமான்ட்ட அப்படி பக்தி உடையவா, எல்லாம் நல்ல வழியில தான் ஆட்சி பண்ணின்னு இருக்கா. ஆனால் இவளுக்கு ஒரு பெரிய குறை என்ன அப்படின்னா குழந்தை இல்லை, ராஜவம்சத்துக்கு ஆள் இல்லை. ஆனால் இந்த அம்மா என்ன பண்ணுவா, சந்திரலேக ராணியாக இருந்தாலும் தினம் விடியற் காலையில் எழுந்துட்டு குளிச்சுட்டு நேர தியாகேச பெருமான் கோவிலுக்கு போய் 108 பிரதட்சணம் பண்ணுறது. அப்புறம் தியாகேச பெருமான் இருக்கிற அந்த மங்கள வேதிகைன்னு அவருக்கு முன்னால் இருக்கிற அந்த வேதிகையை நெய்யால் மெழுகி முத்து ரத்தனம் பவழம் முதலான நவரத்தனால கோலம்லாம் போட்டு விதவிதமாக கோலம்லாம் போட்டு அதை 108 பிரதட்சணம் பண்ணுறது. அதேமாதிரி மாலையில் தானே போய் பூவெல்லாம் பறிச்சுன்னு வந்து விதவிதமாக மாலை கட்டி கொடுத்து சுவாமிக்கு சாத்தி பார்க்குறது, இப்படியெல்லாம் பண்ணின்னு இருக்கா. அது மட்டும் இல்லை, கோவிலுக்கு போனால் தான் நகையெல்லாம் ராணி தானே நகைக்கு கேட்பானே, போட்டுன்னு போனால் தியாகேஷ பெருமானை பார்த்தா உடனே அந்த நகையை கட்டி சாமிக்கு அர்ப்பணம் பண்ணிடுறது. இப்படியெல்லாம் பரம பக்தி பண்ணின்னு இருக்கா. அப்படி இருக்கிறதே இந்த அம்மாவுக்கு குறை, குழந்தை இல்லையே, ராஜவம்சம் இல்லையேன்னு. அதனால் சிவபெருமான்ட்ட வேண்டிக்கிறா, எங்களுக்கு ஏன் இப்படி ஒரு குறையை கொடுத்துருக்க அப்படின்னு. எல்லாம் நிறைஞ்சிருக்கு, ஆனால் ஒரு வாரிசு இல்லாத இருக்கே அப்படின்னு. அப்போ உடனே அந்த அம்மா வேண்டின்டே வெளியில் வரத்தே, கோவிலை விட்டு வெளியில் வரணும், அரண்மனைக்கு வரத்தே கோபுர வாசல்லேருந்து ஆகாயவாணியில் அசரீரியாக சிவபெருமான் சொல்கிறார், நீ ஒன்று பண்ணு, உன்னோட பூர்வ ஜென்ம பாபத்தினால தான் இந்த பாக்கியம் இல்லாத இருந்தது, நீ இப்படி எனக்கு இந்த கைங்கரியெல்லாம் பண்ணினதுனால உன்னோட பூர்வ ஜென்ம கர்ம வினை அத்தனையும் தீர்ந்து போயிடுத்து, இப்போ நல்ல காலம் பிறக்கிறது, அதனால் ஒன்று பண்ணு, நாளைக்கு விடியற்காலையில் உன்னோட கணவனான ராஜாவோட வந்து கமலாலயத்தில் நீராடி நேர இங்கே சந்நிதிக்கு வந்து 3 தூரம் பிரதட்சிணம் பண்ணு, உனக்கு உடனேயே உன் வயத்தில் மணி வயத்தில் குழந்தை பிறக்கும், ஜனிக்கும் அப்படின்னு தியாகேஸ்வரன் அசிரியில் சொல்கிறார். இந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு ராணி வீட்டுக்கு வரா. வந்து அரசன்ட்டு சொல்கிறா, இது மாதிரி நாளைக்கு நம்ம போகணும், சாமியே எனக்கு ஆகாயவாணியில் சொல்லியிருக்கேன்னு. இப்படி இந்த ராணிக்கு சொன்னார் இல்லையா, அந்த கோபுர வாசலில் இருந்த ஒரு அசுரனுக்கு இது காதில் விழுந்தது.
அசுரனுக்கு காதல விழுந்தது. உடனே பார்த்தார், அப்படியா இருக்குது, இதை நாம் எப்படியானும் கெடுக்கணும் அப்படின்ட்டு என்ன பண்ணால், இவர் என்ன சொல்லியிருக்கார், விடியற் காலையில் நீ வந்து கமலாலயத்தில் உன் கணவனோட நீராடி அப்புறம் கோயிலுக்கு வந்து 3 தரம் வலம் வரணும்னு சொல்லியிருக்கார். இவ வரத்துக்கு முன்னாலே இந்த அசுரன் என்ன பண்ணால் மாய உருவத்தில் அந்த உள்ளுக்குள்ளே குளத்துக்குள்ளே போயிட்டார், கமலாலயத்து உள்ளுக்குள்ளே போயிட்டார். இந்த ராணி கணவனோட சங்கல்பம் என்று மூழ்கி ஸ்நானம் பண்ணுறாளோ இல்லையோ, அப்படி மூழ்கிறதே தன்னோட மாய சக்தினாலே என்ன பண்ணால் இந்த ராணியோட ஆடையெல்லாம் நழுவி எல்லாம் தண்ணியோட பேராப்புல பண்ணிட்டான். பண்ணினா இது மாயத்தில் தானே பண்ணுற வச்சு ராணி பார்த்தா பயந்து போயிட்டா. இது என்ன, எப்படி நம்ம மேலே ஏந்திருக்கிறது, பெண்ணு உடம்புல துணி இல்லாத எப்படி எழுந்திருக்கிறது, என்ன நம்ம கட்டின்னு குளித்த ஆடையில் எப்படி போச்சுன்னே தெரியலேன்னு உருகிட்டு உடனே தியாகேச பெருமான்ட்டு சொல்கிறார், நீ சொல்லி தானே இங்கே வந்து இப்படி பண்ணின்னு இருக்கோம் பரிகாரத்துக்கு, இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துடுத்தே அப்படின்னு தியாகேச பெருமான மனமுருகி வேண்ட என்ன ஆச்சு அடுத்த நிமிஷம்னார். இந்த அம்மா உடம்புல முன்னை விட பிரமாதமான பட்டு பீதாம்பரமாக வர ஆரம்பிச்சுடுத்து. எப்படி இருக்குது, துவாரகையில் அங்கேருந்தே திரௌபதியோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக எப்படி கிருஷ்ணர் ஆடையாக கொடுத்தார் அப்படின்னு நமக்கு மகாபாரதத்தில் பார்க்குறோமோ, அதே மாதிரி இங்கே தியாகேஷ பெருமான் என்ன பண்ணுறார், சோழராணியான இந்த சந்திரலேகையோட இந்த மானத்தை காப்பாற்றி அவளுக்கு ஆடையை கொடுத்து அவரோட அருள்னால வெளியில் வந்து அப்புறம் வேதிகையை பிரதட்சணம் பண்ணி எல்லாம் பண்ணி இவாளுக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னு. இதான் அமரர்கள் ஏரே தேவசிம்மம் அப்படின்னு. எந்தெந்த சமயத்தில் யாராருக்கு என்ன ரொம்ப முக்கியமாக தேவையோ, ஓலம் ஓலம்னு எப்படி நாம் உடனேயே அவரை உதவிக்கு அழைக்கிறோமோ அடுத்த க்ஷணம் வந்து உதவக்கூடிய அநாத ரக்ஷகன் ஆபத் பாந்தவன் அப்படின்லாம் சொல்கிறோமே, அதுதான் சிவபெருமானோட பெருமைன்னு தெரியுது. இப்படி தேவர்களுக்கெல்லாம் சிங்கமாக இருந்து அமரரேராக இருந்து காக்கக்கூடிய அவரோட பெருமையில் இன்னும் பல விஷயங்களுக்கு தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.